ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான
கம்பை வச்சு தான் ஒரு சூப்பரான காரப்பொடி ரெடி பண்ண போகிறோம். இது இட்லி தோசைக்கு சூடான சாதத்துலையும் போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு 50 கிராம் கம்பு எடுத்திருக்கேன். 50 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன், அது சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம கம்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கம்போட வாசமும் நீங்கள் வறுக்க வறுக்க வெளியே வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், நம்ம போட்டதுலேருந்து கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இந்த கம்பு வாய்ப்புண், உடம்புல இருக்கிற சூட்டை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவுது. புற்றுநோய் வருவதை தடுக்குது. அதே நேரத்தில் நீரிழிவு நோய் இருக்கிறவங்க ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப உதவுது. இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் செரிமான சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். கம்பை நல்லா வறுத்தாச்சு, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கைவிடாமல் வறுத்திங்கனாலே போதும். கடலைப்பருப்பை வறுத்தாச்சு, அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு சேர்த்தமோ அந்த அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். இந்த காரப்பொடி செய்கிறதுக்கு கருப்பு உளுந்தே நீங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான், இதையும் வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ 2லேருந்து 3 ஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். எள்ளு நல்லா வெடித்து வரணும், அது வரைக்கும் வறுத்துக்குங்க. பேன் சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே இது வெடித்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்து அதில் ஆற வச்சிடலாம். தனித்தனியாக தான் வறுக்கணுமா இல்லை எல்லாத்தையும் சேர்த்து வறுக்கலாமாங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். இதை தனித்தனியாக வறுத்தா தான் ரொம்ப நல்லது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி நேரத்தில் வறுபடும். அதனால் தனித்தனியாகவே வறுத்து இந்த மாதிரி பிளேட்டில் போட்டுக்குங்க, அதுதான் நல்லது, கருகாமல் இருக்கும். இப்போது 5 பல் பூண்டு போட்டுக்கிறேன். கல்லுப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. 7 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாங்கிறதுனால நல்லா காரமாகவே இருக்கும், அதனால் 7 கரெக்டாக இருக்கும். 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்து போட்டால் தான் ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி அதை வச்சு சாப்பிட முடியும். அதனால் எல்லாத்தையுமே நல்லா ப்ராப்பராக சூடு பண்ணியே இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இதையும் அது கூட சேர்த்துடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை சாப்பிட்லாம். கருவேப்பிலை இதோட சேர்த்து வறுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இப்போ தனியாக நான் போட்டு வறுத்துக்க போகிறேன். மிளகாய் வத்தல், உப்பு, மிளகு, பூண்டு போட்டு வறுக்கிறோம்ல, அப்போவே நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து வறுத்து இது கூட சேர்த்துக்குங்க. நான் இப்போ இதையும் வறுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இதை பொடி பண்ணும்போது மிக்சி ஜாரில் தண்ணியே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பொடி அழகாக வரும். நைஸாக நீங்கள் இதை பொடி பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பிறுபிறுன்னு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே உங்களுக்கு முறுமுறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க.
அவ்வளோதான், சூப்பரான கம்பு காரப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ வேறு பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.